எம்பெருமான் முருகனுடைய அறுபடை வீடுகளில் irandam padai வீடான திருச்செந்தூர் செந்திலாண்டவரை முதல் முறையாக தரிசிக்க போகிறவங்க இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நைட்டு 11:30க்கு கிளம்புனோம். இங்கே மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 24 ஹவர்ஸும் பஸ் இருக்குது. பஸ் ஃபேர் பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு 172 ரூபா, ரெண்டு பேருக்கு வந்து 344 ரூபா. அவ்வளோதான், கிளம்பியாச்சு. கோயில் வாசல்லே கொண்டாந்து நிப்பாட்டிடுவாங்க. ஸோ நம்ம இந்த செந்திலாண்டவர்னு போட்டிருக்க இந்த ஆர்ச் வழியாகவே போகலாம், வேறு எங்கேயும் சுற்றி போகாதீங்க, அது ரொம்ப தொலைவு. அதனால் இந்த ஆர்ச் வழியாகவே உள்ளே போங்க. இப்போ நைட்டு 3:30 இருக்கும். இப்போது 11:30க்கு பஸ் ஏறினோம். கரெக்டாக 4 ஹவர்ஸ் 4 மணி நேரத்துலேயே கொண்டாந்து இறக்கிட்டாங்க. இப்போ நம்ம கோயில் உள்ளே போய்கிட்டு இருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஒரு டோட்டலாக ஒரு 1.5 கிலோமீட்டர் தான் இருக்கும். நேராக கடற்கரைக்கே போயிடும் இந்த பாதை. நாங்கள் போகிறப்போ ஒரு 4-5 பேர் போயிட்டு இருந்தாங்க. அவங்க பின்னாடியே நாங்களும் போனோம். ஏன்னா இந்த பாதையில் நாங்கள் இது வரைக்கும் போனதில்லை, இதுதான் ஃபஸ்ட் டைமு. முன்னாடி போகிறவங்கள வச்சே தான் நாங்களும் போனோம். திருச்செந்தூர் வந்துட்டு கடற்கரையில் குளித்து நாழிக்கிணறுல குளித்ததுக்கு அப்புறமே முதல்ல நம்ம தூண்டுகை விநாயகரை தான் கும்பிடணும்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து தூண்டுகை விநாயகர் கோயில். நாங்கள் போன டைம் வந்து ரொம்ப விடிய காலை அப்படின்றனால கோயில் நடை சாத்தி இருந்துச்சு. அதனால் நாங்கள் வெளியவே நின்று சாமி கும்பிட்டுட்டு பார்த்துட்டு கிளம்பிட்டோம். இங்கே தான் தூண்டிகை விநாயகர் கோயில். அதுக்கப்புறம் இதுலேருந்தும் நேராக ஒரே பாதை தான், போய்கிட்டே இருக்க வேண்டியதான். இது ஃபுல்லாக கடைகள் இருக்கும், ரூம் சர்வீஸ் இருக்கும். நம்ம வேணும்னா அவைல் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு 200 மீட்ரு தான் கோயில்கிட்ட வந்துட்டோம். பாருங்கள், நிறைய பேர் இதில் தூங்கிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் விடிய காலையில் முதல் தரிசனத்தை பார்க்கறதுக்காண்டி இங்கே இருக்காங்க. அவ்வளோதான், கிட்டக்க வந்துட்டோம். அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் எங்கள் ஐயன் முருகன் அப்படின்ற மாதிரி ஒரு போர்டு போட்டிருக்கும் பாருங்க. ஒவ்வொரு அந்த இதுக்கிட்ட வரும்போது நம்மளுக்கு ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்கும். அதுவும் விடியற்காலை 3:30 மணியாக நல்லா இருக்கும் அந்த ஃபீல். அவ்வளோதான், கோயில் உள்ளே வந்தாச்சு. கும்பாபிஷேகம் நடக்க போகுது கோவிலில். அதனால நிறையா வேலைகள் வந்து திருப்பணிகள் நடந்துக்கிட்டே இருக்குது.
அவ்வளோதான். இங்கேருந்து ஒரு 300 மீட்ரு டிஸ்டன்ஸ். இது வந்து ஸ்லோப்பாக இருக்கும் இந்த இடம். நம்ம நடக்கலைனாலும் அதுவே நம்மளை கூட்டிக்கிட்டு போகும். சட சட சடான்னு நடந்து நம்மளே போயிடுவோம். அவ்வளோதான், கிட்டக்க வந்தாச்சு. இங்கே ஒருத்தர் டீ விற்றுக்கிட்டு இருந்தார். சரி, பஸ்ஸில் விட்டு இறங்குன அந்த டயரில் இவங்க டீ குடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாங்க. நான் அப்படியே அந்த நாழிக்கிணறு என்ட்ரன்ஸு, கடற்கரை இதெல்லாம் பார்க்கக்கூடிய ஆர்வத்தில் இங்கிட்டு சைடில் கோயில் கோபுரம் இதெல்லாம் பார்த்துட்டு கவர் பண்ணிகிட்டு இருந்தேன் வீடியோ. பாருங்கள் எவ்வளோ பக்தர்கள் படுத்திருக்காங்கன்னு. இதான் நாழிக்கிணறு போகிறதுக்கான நுழைவாயில். இதான் என்ட்ரன்ஸ். இதுக்கு ஆப்போசிட்டில் மூலவருடைய சந்நிதி போகிறதுக்கான பாதை. ஆனால் இப்போ வந்து இந்த வழியை விடலை எங்களை. உள்ள அந்த பக்கம் அந்த அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் ஒரு போர்டு போட்டுருந்துச்சு இல்லையா, அங்கனக்குள்ளே ஒரு டேர்னிங் வரும், அது வழியாக தான் போகணும். அவ்வளோதான், கடற்கரை வந்தாச்சு. நைட்டு 3:30 மணிக்கு இந்த கடல் அலைகளையும் அந்த அலைகள் எழுப்பக்கூடிய அந்த ஓதம், அந்த சவுண்ட் இருக்குல்ல, அதெல்லாம் செம்ம வைப்ரேஷனாக ப்ளசன்ட் ஃபீலாக இருக்கும். அப்படியே திரும்பி அந்த நில வெளிச்சத்தில் கருணை கடலே கந்தா போற்றி, அதை பார்த்தா ஒரு உடம்பே அப்படியே புல்லரிக்கும். மூலவர் சன்னதியிலே நின்று சாமி கும்பிட்டு ஒரு ஃபீல் இருக்கும். நாங்கள் இப்படியே சாமியை பார்த்துட்டு அப்புறம் நாழிக்கிணறு அந்த நுழைவாயில் இருக்குல்ல, அது வழியே போயிட்டு 3:30 தானே ஆகுது, காலையில் ஒரு 6 மணியை போல் கடற்கரை குளித்து நாழிக்கிணறு குளித்து முருகனை தரிசனம் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். பாருங்கள் கடற்கரை. இங்கே ஃபுல்லாக இந்த நாழிக்கிணறு அந்த நுழைவாயில் போகிறோம்ல, இது ஃபுல்லாக கடைகள் இருக்கும். இப்போ டைம் 3:30னால எல்லாம் க்ளோஸில் இருக்குது. காலையில் எல்லாம் ஓப்பன் பண்ணிடுவாங்க. இப்போ டைம் கரெக்டாக ஒரு 4 மணி இருக்கும்.
அப்படியே கடற்கரை மண்ணில் இறங்கி கடல் அலைகளை கிட்டக்க நின்று ரசிச்சுட்டு அப்படியே தூங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி நடந்து போனோம். இந்த கடற்கரை மண்ணில் நடக்கிறதே ஒரு தனி ஃபீல் தான். அந்த மண்ணோட டெக்ஸ்சர் பார்த்திங்கன்னா அவ்வளோ நைஸாக இருக்கும். அவ்வளோதான், கடல் கிட்ட வந்துட்டோம் நாங்கள். அப்போவே நிறைய மக்கள் உள்ள கடலில் நின்று குளிச்சுட்டு இருந்தாங்க. அந்த குளிரில் எப்படி குளிச்சாங்கன்னே தெரியல. நாங்கள் அப்படியே இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு நல்ல இடம் தேடிட்டு இருந்தோம். கொண்டு வந்த பெட்ஷீட்டை விரிச்சிட்டு தூங்கிடுவோம் அப்படின்னு. அப்புறம் ஃபைனலாக ஒரு பிளேஸ் தேடி அவங்களே பெட்ஷீட்லாம் விரிச்சிட்டு படுத்துட்டாங்க. அப்படி அந்த நிலவு வெளிச்சத்தில் இந்த கடற்கரை மண்ணில் தூங்கும் போது இருக்க சுகம் இருக்கே, ஏதோ சொந்த வீடே கட்டி அது உள்ளே குடி புகுந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். நம்மளை அறியாமலே ஒரு எனர்ஜி உள்ளே இருந்து வரும். இங்கே பாருங்கள், அவங்க ஹாப்பியாக இருக்கிறத நல்ல ஃபீல். அப்படியே நான் வந்த பாதைகள் இதெல்லாம் சுற்றி பார்க்கலான்னு ஒரு ரவுண்டு இப்படி எடுக்கலாம், வீடியோ எடுக்கலான்னு எடுத்துட்ருக்கேன். அப்படியே கோயிலை ஒரு சுற்று சுற்றிட்டு வீடியோ எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளேயும் சாமி தூங்கிட்டாங்க. அப்புறம் நானும் கொஞ்ச நேரம் தூங்கினேன். இப்போ பாருங்கள், கொஞ்சம் விடிஞ்சிருக்கு. மக்கள் கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்காங்க. பாருங்க, கடலில் குளிச்சுட்டு ஈர துணி இருக்குல்ல, அதெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு கவர்ஸ் கூட அங்கே விற்பாங்க. இங்கே பாருங்கள், கடல் அலை எவ்வளோ ரம்மியமாக இருக்குன்னு. அதுக்கப்புறம் சூரிய உதயம் வருதோ இல்லையோ, இந்த மாதிரி கைரேகை சொல்கிறவங்க இந்த வராங்க பாருங்கள், கிளி ஜோசி சொல்கிறவங்க இவங்கெல்லாம் வந்துடுவாங்க. வேணும்னா நம்ம பார்க்கலாம். ஆனால் ஒன்றுங்க, சாமி தரிசனம் முடிச்சுட்டு நம்ம வெளில வரோம்ல, அதுக்கப்புறம் எந்த இதுவுமே நீங்கள் பார்க்காதீங்க. முருகனை பார்க்குறதுக்கு முன்னாடி இவங்க பாசிட்டிவாக சொல்லுவாங்க, நெகட்டிவாக சொல்லுவாங்க, எதுவோ ஒன்று மனசு சஞ்சலமாக இருக்கும். ஆனால் முருகனை போய் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் அது எல்லாம் சரியாகிடும். நீங்கள் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறமும் மறுபடியும் போய் கிளி ஜோசியம் இதெல்லாம் வந்து பார்க்காதீங்க.
அப்புறம் கொஞ்சம் நல்லா விடிஞ்சிருச்சு, சூரிய உதயம் வர ஆரம்பிச்சிருச்சு. கடற்கரையில் குளிக்கலாம்னு சொல்லிட்டு தூங்கிக்கிந்தவங்களை அடித்து எழுப்பி விட்டு கடற்கரையில் போய் குளிச்சுட்டு சூரிய நாராயணனை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாழிக்கிணறுல குளிக்கலான்னு போனோம். இதான் நாழிக்கிணறு குளிக்க போகிறதுக்கான பாதை. இந்த பாதை வந்து ரொம்ப குறுகலாக இருக்கும். வயசானவங்க குழந்தைங்கள்லாம் பார்த்து ஜாக்கிரதையாக இறங்கணும். படிகளில் வலிக்கிறாமல் இறங்கணும். சூரசம்ஹாரம் அன்னைக்கெலாம் இந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க முடியல, பயங்கர கூட்டம். நாழிக்கிணறு குளிக்கிறதெல்லாம் சாத்தியமே கிடையாது. இன்றைக்கி நாங்கள் வந்து 21ஆந்தேதி வந்திருக்கோமா, கூட்டம் இல்லை. ஸோ அதனால் ஈஸியாக குயிக்காக எல்லாம் உள்ளே குளிக்க வந்துட்டோம். இந்த நாழிக்கிணறு உள்ளே இருக்குல்ல, இதுக்குள்ளே ஒரு விநாயகர் இருப்பார். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளே போகிற பாதையும் இதுதான், எக்ஸிட் ஆகுற பாதையும் இதுதான். குளிச்சுட்டு அவங்க அந்த வழியே வெளில வராங்க பாருங்கள். இந்த நான் சொன்னேன்ல விநாயகர். அதுக்கப்புறம் இங்கேருந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு போவாங்க வாட்டர் கேனில். நாங்களும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம் வாட்டர் கேனில். இங்கே பாருங்கள், ஒரு குட்டி பையன் நாழிக்கிணறுல தீர்த்தம் ஆடுறத. அப்புறம் க்யூவில் நிறைய பேர் நிற்கிறனால டக்கு டக்குன்னு 3 வாளி ஊற்றுவாங்க, டக்குன்னு குளிச்சுட்டு கிளம்பிடணும். அவள் தான் ஒரு வழியாக கடலில் குளிச்சுட்டு நாழிக்கிணறுல குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிக்கிட்டு முருகனை தரிசிக்க கிளம்பியாச்சு. அங்கே போகிற வழியிலே பாருங்கள் எவ்வளோ முருகர் ஃபோட்டோஸ் இருக்குன்னு, ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எல்லாத்தையுமே வாங்கிக்கலாமான்னு தோணும், ஆனால் நம்மக்கிட்ட டபுள் எதுவும் அப்படியே பார்த்துட்டு கிளம்பியாச்சு. சூரசம்ஹாரம் வந்த அன்னைக்கு நான் சிவன், பார்வதி, விநாயகர், முருகர், அசோக தேவி அவங்க ஃபேமிலி அப்படியே மொத்தமாக இருக்க மாதிரி ஃபோட்டோஸ் வாங்கிட்டு வந்துருந்தோம். அவ்வளோதான். முருகனுக்கு அர்ச்சிக்க வந்து அர்ச்சனை பொருட்கள் பண்ணுறதுக்கான அந்த பை வாங்கிட்டு போனோம். ஒரு பை 100 ரூபா. அதில் தேங்காய், வாழைப்பழம் எல்லாமே இருக்கும். அவ்வளோதான். நீ வந்து அர்ச்சனை சீட்டு 100 ரூபா சீட்டு வாங்கிட்டு உள்ளே போயிட வேண்டியதான். நல்ல வேளை நாங்கள் வந்த அன்றைக்கி கூட்டம் இல்லை, இல்லைன்னா இவ்வளோ வீடியோ எடுக்க முடியாது, இவ்வளோ அமைதியாக நின்று முருகனை பார்க்கவும் முடியாது. அவ்வளோதான். இதில் ஒரு டேர்னிங் இருக்கும், இதில் வளைஞ்சி உள்ளே போயிட்டு சீட்டு வாங்கிக்கணும், நுழைவு சீட்டு. இந்த இதுதான் அந்த பை, அர்ச்சனை பை. இதுக்கப்புறம் எந்த துஷ்ட சக்திகளும் உள்ளே நுழைய முடியாது. என்னன்னா ஃபோனை தாங்க சொல்கிறேன், இதுக்கு மேலே வீடியோ எடுக்க முடியாது, மொபைல் not allowed. இதுக்கப்புறம் வீடியோ கட் ஆகிரும். அவ்வளோதான்.
மனசஞ்சலம் போக்கிடும் சண்முகமே, உன் சந்நிதி வந்திட ஜெயம் வருமே. நம் வல்ல கோட்டை முருகனவன், அவன் எல்லை கோட்டை தொட்டவுடன் வரும் தொல்லை துயரம் நீங்கிவிடும்.
அவ்வளோதான். திருச்செந்தில் ஆண்டவரை மனசார தரிசிச்சுட்டு அதுக்கு பக்கத்துலேயே சண்முகநாதர் வள்ளி தெய்வானையோட காட்சி அளிப்பார். அவரையும் தரிசனம் செஞ்சுட்டு நிம்மதியாக வெளியே வந்தாச்சு. ஃபைனலாக இங்கே ஒரு கிளிக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு இந்த திருச்செந்தூர் பயணத்தை முடிச்சாச்சு.